சோழர் குலத்தில் ஒரு அரசர் காலமாகி இன்னொருவர் பட்டத்துக்கு வரும்போது புதிய அரண்மனை கட்டிக்கொள்வதுண்டு. பழைய அரண்மனையில் காலமான மன்னரின் ராணிகளும் மற்ற பிள்ளைகளும் வசிப்பார்கள். பழையாறு அரண்மனைகளில் செம்பியன் மாதேவியின் அரண்மனைக்கு அடுத்தபடியாக குந்தவை பிராட்டியின் மாளிகை அழகிலும் கம்பீரத்திலும் சிறந்து விளங்கியது. சுந்தர சோழர் தஞ்சை சென்ற பிறகு குந்தவை அந்த அரண்மனையின் எஜமானியாக விளங்கினாள். அம்மாளிகையின் பின்புறத்தில் அழகான நந்தவனம் காணப்பட்டது. அதில் வானளவிய ஆலமரங்களும் இருந்தன. சின்னஞ்சிறு பூஞ்செடிகளும் இருந்தன. பூங்கொடிகளாலான கொடி வீடுகளும் இருந்தன. குந்தவையும் அவளுடைய தோழிகளும் மாலை நேரங்களை பெரும்பாலும் நந்தவனத்தில் கழிப்பது வழக்கம். சில சமயம் எல்லோரும் சேர்ந்து ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டு கதைகள் பேசி சிரிப்பார்கள். இன்னும் சில சமயம் 2 பேராகவும் 3 பேராகவும் பிரிந்து சென்று ரகசியம் பேசுவார்கள். சில நாளாக குந்தவையும் வானதியும் தனியே பிரிந்து சென்று பேசுவது வழக்கமாய் போயிருந்தது. அன்றைக்கு ஒரு பெரிய ஆலமர கிளையில் கட்டி தொங்கவிட்டிருந்த கொடி ஊஞ்சலில் குந்தவையும் வானதியும் அமர்ந்து ஆடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தார்கள். பெண்களின் குதூகல சிரிப்பொலியும் அவ்வப்போது அந்த நந்தவனத்தில் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் குந்தவையும் வானதியும் மட்டும் சிரிக்கவில்லை. மற்ற யாரிடமும் அவ்வளவாக பேசவும் இல்லை. கொடி வீடு ஒன்றிலிருந்து ஒரு பெண் கண்ணன் பாடல் ஒன்றை பாடினாள். பாடலின் பின்பகுதியை கவனமாக கேட்டு வந்த குந்தவை பாடல் முடிந்ததும், நல்ல கண்ணன் இந்த செந்தமிழ் நாட்டுக்கு தெய்வமாக வந்து வாய்த்தான். வெண்ணெய் உண்டு புல்லாங்குழல் ஊதி பெண்களுடன் காலம் கழித்தால் மற்ற காரியங்களெல்லாம் என்ன ஆவது? மறுமொழி சொல்லாமல் இருந்த வானதியை பார்த்து, என்ன மௌனம் சாதிக்கிறாய்? நீயும் கண்ணன் குழலில் மயங்கி விட்டாயா என்ன? அக்கா, என்ன கேட்டீர்கள்? என்ன கேட்டேனா? உன் கவனம் எங்கே சென்றிருந்தது? அக்கா, எங்கும் போகவில்லையே, உங்களிடம்தான் இருந்தது. வானதி, உண்மையில் உன்மனம் இவ்விடத்தில் இல்லவே இல்லை. எங்கே இருக்கிறது என்று நான் சொல்லட்டுமா? அக்கா, தெரிந்தால் சொல்லுங்களேன். வானதி, நன்றாக தெரியும். ஈழ நாட்டு போர்க்களத்துக்கு போயிருக்கிறது. அங்கே என் தம்பி ஒரு கபடமற்ற பிள்ளை இருக்கிறானே, அவனை இன்னும் என்ன பொடி போட்டு மயக்கலாம் என்று உன் மனம் யோசித்துக் கொண்டு இருக்கிறது. அக்கா, நீங்கள் கூறியதில் ஒரு பாதி உண்மைதான். என் மனம் ஈழ நாட்டுக்குத்தான் அடிக்கடி போய்விடுகிறது. ஆனால் அவரை பொடி போட்டு மயக்குவதை பற்றி யோசிக்கவில்லை. அவர் போர்க்களத்தில் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாரோ, அவருடைய திருமேனியில் எத்தனை காயம் பட்டிருக்கிறதோ, அவர் எங்கே படுத்துக் கொள்கிறாரோ, என்ன உணவு சாப்பிடுகிறாரோ என்றெல்லாம் எண்ணமிடுகிறது. அவர் அப்படியெல்லாம் அங்கே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்க இங்கே நான் சுகமாக உண்டு உடுத்து பஞ்சனை மெத்தையில் படுத்து தூங்குவதை நினைக்கும் போது வேதனையாய் இருக்கிறது. எனக்கு மட்டும் இறகுகள் இருந்தால் இந்த நிமிஷமே இலங்கைக்கு பறந்து போய்விடுவேன். வானதி, பறந்து போய் என்ன செய்வாய்? அவனுக்கு மேலும் தொந்தரவு தானே செய்வாய். அக்கா, ஒரு நாளும் இல்லை. அர்ஜுனனுக்கு சுபத்திரையும் கிருஷ்ணனுக்கு சத்யபாமாவும் ரதம் ஓட்டியது போல் நானும் ஓட்டுவேன். அவர் மீது எய்யும் அம்புகளை என் மார்பில் தாங்கிக் கொள்வேன். வானதி, நீ தாங்கிக் கொண்டால் அதை அவன் பார்த்து கொண்டிருப்பானா? அக்கா, அவருக்கு இஷ்டமில்லாவிட்டால் பாசறையில் காத்திருப்பேன். போர்க்களத்திலிருந்து அவர் திரும்பி வந்ததும் காயங்களுக்கு மருந்து போட்டு கட்டுவேன். மலர் படுக்கை விரித்து வைத்திருப்பேன். அறுசுவை உணவு சமைத்து வைத்திருந்து அளிப்பேன். உடல் வலியை மறப்பதற்கு வீணை மீட்டி பாட்டு பாடி தூங்க பண்ணுவேன். வானதி, இதெல்லாம் நடவாத காரியங்கள். சோழ குலத்து வீரர்கள் போர்க்களங்களுக்கு பெண்களை அழைத்து போவதில்லை. அக்கா, ஏன் அப்படி? வானதி, அவர்களுக்கு புண்களை பற்றி பயமில்லை. அதை காட்டிலும் பெண்களை பற்றி தான் அதிக பயம். அக்கா, அது ஏன்? பெண்கள் அவர்களை என்ன செய்து விடுவார்கள்? வானதி, அவர்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். ஆனால் உன்னை போன்ற பெண்கள் போர்க்களத்துக்கு போனால் எதிரி படை வீரர்கள் உங்களுடைய அழகை கண்டு மயங்கி சரணாகதி அடைந்து விட்டால் என்ன செய்கிறது? அப்போது நம் சோழ நாட்டு வீரர்கள் தங்களுடைய வீரத்தை காட்ட முடியாதல்லவா? பெண்களை கொண்டு வெற்றியடைந்தார்கள் என்ற புகழை சோழ குலத்தார் விரும்புவதில்லை. அக்கா, அப்படி கூட உண்டா? பெண்களின் அழகை கண்டு மயங்கி விடுவதற்கு எதிரி வீரர்கள் அவ்வளவு மூடர்களா இருப்பார்களா? அடியே வானதி, குழந்தை ஜோதிடர் வீட்டிலும் அரசியல் ஆற்றங்கரையிலும் நாம் ஒரு வாலிப வீரனை பார்த்தோமே, ஞாபகம் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அதற்கென்ன வானதி, நம்மை எல்லாம் கண்டதும் அவன் எப்படி போதை கொண்டவன் போல் மயங்கி நின்றான் என்பது ஞாபகம் இருக்கிறதா? ஆம், ஞாபகம் இருக்கிறது. ஆனால் நம்மையெல்லாம் பார்த்துவிட்டு என்று தாங்கள் சொல்லுவது தான் தவறு. அவன் தங்களை பார்த்துவிட்டு தான் அப்படி மயங்கி நின்றான். பக்கத்தில் நின்றவர்களை அவன் கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை அக்கா. வானதி, நல்ல பொய் சொல்கிறாய், பரிகாசம் செய்கிறாயா என்ன? அக்கா, இல்லவே இல்லை. நான் ஒன்று கேட்கிறேன், அதற்கு உண்மையாகவே விடை சொல்கிறீர்களா? அந்த வாலிப வீரனுடைய ஞாபகம் உங்களுக்கு இப்போது ஏன் வந்தது? வானதி, நல்ல வாயாடியாக போய்விட்டாய். அவனுடைய ஞாபகம் வந்ததில் என்ன தவறு? அக்கா, தவறு என்று யார் சொன்னது? நான் சொல்லவே இல்லையே. அது மிகவும் இயற்கைதான். எனக்கு கூட அந்த வாலிபனுடைய கதி அப்புறம் என்னவாயிற்றோ என்று கவலைதான். வானதி, உனக்கு ஏன் அதை பற்றி கவலை உண்டாக வேண்டும்? ஏன் கவலைப்படக்கூடாது? ஒருவரை நாம் பார்த்திருந்தால் அவரை பற்றிய ஞாபகம் அடிக்கடி வந்தால் அவர் என்ன ஆனார் என்று தெரிந்து கொள்ள விரும்புவது இயற்கை அல்லவா? நல்ல இயற்கை. அப்படியெல்லாம் மனம் சிதறுவதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. மனதை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். அதோ கேள் வானதி, அது என்ன பறை சத்தம்? அந்த குரல் என்ன சொல்லுகிறது? சற்று கவனமாக கேள். தூரத்தில் எங்கேயோ வீதியில் பறை கொட்டும் சப்தமும் நடுநடுவே மனித குரல் கூச்சலிடும் சத்தமும் கேட்டது. சத்ரு நாட்டிலிருந்து வந்த ஒற்றன் ஒருவன் தஞ்சாவூர் கோட்டையில் பொய் முத்திரையை காட்டி புகுந்து உளவறிந்து கொண்டு ஓடிவிட்டான். 2 பேரை மரண காயப்படுத்திவிட்டு தப்பி போய்விட்டான். வாலிபம் பிராயமுள்ள அவன் வாட்டச்சாட்டமான தேகமுடையவன். பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன். அவனுக்கு அடைக்கலம் கொடுப்போருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். அவனை பிடித்து கொடுப்போருக்கு 1000 பொன் பரிசு அளிக்கப்படும். தஞ்சை கோட்டை தளபதி பழுவேட்டரையர் காலாந்தக கண்டரின் கண்டிப்பான கட்டளை. இவ்விதம் மனித குரல் கூறி முடிந்ததும் பறை முழங்கியது. குந்தவை தேவியின் திருமேனி நடுங்கியது. அச்சமயம் பணிப்பெண் ஒருத்தி, தேவி, ஆழ்வார்க்கடியார் என்னும் வீர வைஷ்ணவர் தங்களை பார்க்க வந்திருக்கிறார். ஏதோ அவசர காரியம் என்கிறார். இதோ வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு குந்தவை கொடி ஊஞ்சலில் இருந்து இறங்கி சென்றாள். சோழகுல மூதாட்டியின் மாளிகையிலிருந்து ஆழ்வார்க்கடியான் இளைய பிராட்டியின் மாளிகைக்கு புறப்பட்டு சென்றான். வழியில் பழையாறை வீதிகளில் கண்ட காட்சிகள் அவனுக்கு மிக்க உற்சாகத்தை அளித்தன. கண்ணன் பிறந்த திருநாளை இந்த ஜனங்கள் எவ்வளவு குதூகலமாக கொண்டாடுகிறார்கள். இங்கே கண்ணனின் கதைகளை நாடகமாகவும் நடிக்கிறார்களே. நாடக குழுவினரை மக்கள் சூழ்ந்து கூட்டமாகவும் ஆரவாரமாகவும் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் வசுதேவர், தேவகி, கிருஷ்ணன், பலராமன், கம்சன் போன்ற வேடங்களை தரித்துக் கொண்டு நின்றார்கள். பாட்டும் கூத்தும் வேடக்காரர்களின் பேச்சும் அதிகமாய் இருந்தபடியால் ஆழ்வார்க்கடியான் சற்று நின்று கவனித்தான். அப்போது கிருஷ்ணனுக்கும் கம்சனுக்கும் வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணன் வேடம் போட்டிருந்தவன் சிறு பிள்ளை. அவன் மழலை சொல்லினால் கம்சன் செய்த குற்றங்களை எடுத்து கூறி, வா என்னோடு சண்டைக்கு என்று அழைத்தான். அதற்கு கம்சன் உரத்த இடிமுழக்க குரலில், அடே கிருஷ்ணா, உன் மாய வித்தையெல்லாம் இனி என்னிடம் பலிக்காது. உன்னை இதோ கொல்லப் போகிறேன். உன் அண்ணன் பலராமனையும் கொல்லப் போகிறேன். உன் அப்பன் வசுதேவனையும் கொல்லப் போகிறேன். அதோ நிற்கிறானே, உடம்பெல்லாம் சந்தனத்தை குழைத்து நாமமாக போட்டுக்கொண்டு அந்த வீர வைஷ்ணவனையும் கொன்றுவிடப் போகிறேன் என்று கூறியதும் சுற்றிலும் நின்றவர்கள் எல்லோரும் ஆழ்வார்க்கடியானை பார்த்து சிரிக்க தொடங்கினார்கள். கிருஷ்ணன் பலராமன் வேடம் போட்டிருந்தவர்கள் கூட அவனை நோக்கினார்கள். கூட்டத்தில் பலர் அவனை நெருங்கி சூழ்ந்து கொண்டு சிரிக்கவும் கேலி செய்யவும் ஆரம்பித்தார்கள். திருமலை நம்பிக்கு கோபமும் ஆத்திரமும் வந்தது. கையில் இருந்த தடியை சுழற்றி அக்கூட்டத்தில் இருந்தவர்களை ஒரு கை பார்த்து விடலாமா என்று எண்ணினான். முக்கியமாக அந்த கம்சனுடைய தலையில் ஒரு போடு போட விரும்பினான். ஆனால் கம்சனுடைய தலையில் அடிப்பதில் பயனில்லை. ஏனெனில் அவனுடைய சொந்த முகத்தை மறைத்துக் கொண்டு மரத்தினால் செய்த கோரமான மீசையும் கோரை பற்களும் வைத்து வர்ணத்தினால் எழுதியிருந்த பொய்த்தலையை கம்ச வேடக்காரன் வைத்திருந்தான். மொத்தத்தில் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் தடியை உபயோகிப்பது நல்லதல்ல என்று திருமலை தீர்மானித்து அவ்விடத்தை விட்டு நழுவி சென்றான். அந்த கம்சனுடைய குரல் எங்கேயோ கேட்ட குரலாக ஆழ்வார்க்கடியானுக்கு தோன்றியது. அது எங்கே கேட்ட குரல் என்று யோசித்துக் கொண்டே அவன் வீதியோடு நடந்தான். ஜனங்களின் குதூகலத்தில் திடீரென்று ஒரு மாறுதல் ஏற்பட்டது. போக போக மக்களின் உற்சாக குறைவு தெளிவாக தெரிந்தது. இது என்ன, திடீரென்று ஏன் இந்த மாறுதல்? ஜனக்கூட்டம் ஏன் இவ்வளவு விரைவாக கலைந்து கொண்டிருக்கிறது? வாத்திய முழக்கங்களும் ஆடல் பாடல் சப்தங்களும் நின்றுவிட்டன. அதற்கு பதிலாக ஜனங்கள் வீதி ஓரங்களில் ஒதுங்கி சிறு சிறு கும்பலாக நின்று என்ன ரகசியம் பேசுகிறார்கள்? பேசிவிட்டு ஏன் விரைந்து நடக்கிறார்கள்? சத்ரு நாட்டிலிருந்து வந்த ஒற்றன் ஒருவன் தஞ்சாவூர் கோட்டையில் பொய் முத்திரையை காட்டி புகுந்து உளவறிந்து கொண்டு ஓடிவிட்டான். அவனுக்கு அடைக்கலம் கொடுப்போருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும், அவனை பிடித்துக் கொடுப்போருக்கு 1000 பொன் பரிசு அளிக்கப்படும் என்ற பறை முழக்கமும் ஒற்றனை பிடித்துக் கொடுப்பது பற்றிய அரைக்கூவலும் தான் காரணம். இந்த பறை முழக்கம் அவ்வளவு தூரம் திருவிழா கொண்டாட்டத்துக்காக கூடியிருந்த மக்களின் குதூகலத்தை பாழ்படுத்திவிட்டது. தனியாக போகிறவர்களை மற்றவர்கள் உற்று பார்த்து கொண்டே போனார்கள். தெரியாத வேற்று முகங்களையெல்லாம் சந்தேகத்துடனே பார்த்தார்கள். ஆழ்வார்க்கடியானை கூட சிலர் சந்தேக பார்வையுடனே பார்த்துவிட்டு அவசரமாக மேலே சென்றார்கள். பழுவேட்டரையர்களின் கட்டளையின் பேரில் குற்றம் செய்துவிட்ட ஒற்றனை பற்றி பறை முழங்கி அறை கூவியதை பழையாறை மக்கள் விரும்பவில்லை. ஒற்றனாம் ஒற்றன், எந்த நாட்டிலிருந்து ஒற்றன் இங்கே வந்துவிடப் போகிறான்? குமரி முனையிலிருந்து வடபெண்ணை வரையில் புலிக்கொடி பறந்து வருகிறதே, ஒற்றனை அனுப்பும்படியாக வேட்டரசன் யார் அவ்வளவு பலசாலியாக இருக்கிறான்? இந்த பழுவேட்டரையர்களுக்கு பிடிக்காதவன் யாராவது இருந்தால் அவன் மீது ஒற்றன் என்று குற்றம் சாட்டி வேலையை தீர்த்து விடுவார்கள் அல்லது பாதாள சிறையில் தள்ளி விடுவார்கள். இருந்தாலும் நமக்கென்ன வம்பு? அதிகாரம் அவர்களுடைய கையில் இருக்கிறது. நியாயம் அநியாயம் எது வேண்டுமானாலும் செய்வார்கள். ஒற்றன் என்ற பட்டத்தை சூட்டிவிட்டால் ஊர் பஞ்சாயத்துக்களை கூட கேட்க வேண்டியதில்லை அல்லவா? இப்படியெல்லாம் பழையாறை மக்கள் மனதில் நினைத்ததையும் வாயினால் முணுமுணுத்ததையும் ஒருவருக்கொருவர் மெல்லிய குரலில் பேசிக் கொண்டதையும் ஆழ்வார்க்கடியான் செவி வழியாகவும் மதி யூகத்தினாலும் தெரிந்து கொண்டான். இவ்வாறு மக்களின் மனதில் புகைந்து வரும் அதிருப்தி எதில் போய் முடியப் போகிறதோ என்று சிந்தித்துக் கொண்டே குந்தவை தேவியின் மாளிகையை அடைந்தான். ஆழ்வார்க்கடியானிடம் உலக நடப்பை குறித்து பேசுவதில் இளைய பிராட்டிக்கு எப்போதும் விருப்பம் உண்டு. நாடு நகரமெல்லாம் திரிந்து அவன் ஆங்காங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி சொல்லிக் கொண்டு வருவான். அதையெல்லாம் அறிந்து கொள்வதில் அரசிளங்குமாரி ஆவல் கொண்டாள். அவன் தேடிக்கொண்டு பாடி காட்டும் ஆழ்வார் பாசுரங்களை கேட்பதிலும் இளைய பிராட்டிக்கு பிரியம் உண்டு. ஆகையால் திருமலை நம்பி எப்போது வந்தாலும் ஆர்வத்துடன் வரவேற்பாள். ஆனால் இன்றைக்கு இளவரசியின் முக பாவனையிலும் பேச்சிலும் சிறிது மாறுதல் தோன்றியதை ஆழ்வார்க்கடியான் கண்டான். மனது எங்கேயோ எதிலேயோ ஈடுபட்டிருப்பதை காட்டும் முகபாவம், பேச்சில் இயற்கைக்கு மாறான பரபரப்பு, கொஞ்சம் தடுமாற்றம். திருமலை, என்ன விசேஷம், எங்கே வந்தாய் என்று குந்தவை கேட்டாள். தாயே, விசேஷம் ஒன்றும் இல்லை. வழக்கம் போல் தாங்கள் உலக நடப்பை குறித்து விசாரிப்பதற்கு வர சொன்னதாக நினைத்துக் கொண்டு வந்தேன். மன்னிக்க வேண்டும், போய் வருகிறேன். திருமலை, கொஞ்சம் இருந்துவிட்டு போ. நான் தான் உன்னை வரும்படி சொன்னேன். தாயே, சொல்ல மறந்துவிட்டேன். சற்று முன் பெரிய பிராட்டியின் மாளிகையில் இருந்தேன். தங்களிடம் ஏதோ முக்கியமான செய்தி சொல்ல வேண்டுமாம். தங்களை வரும்படி சொல்ல சொன்னார்கள். ஆகட்டும், நானும் போகத்தான் எண்ணியிருக்கிறேன். நீ இந்த பிரயாணத்தில் எங்கெங்கே போயிருந்தாய், அதை சொல்லு. தாயே, தென்குமரியில் இருந்து வடவேங்கடம் வரையில் போயிருந்தேன். போன இடங்களில் ஜனங்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள்? சோழகுல மன்னர் குலத்தின் பெருமையை பற்றி பேசிக் கொள்கிறார்கள். பழுவேட்டரையர்களின் வீர பரிதாபங்களை பற்றி பாராட்டி பேசுகிறார்கள். திருமலை, போதும், இன்னும் என்ன சொல்கிறார்கள்? தங்களுடைய சகோதரர்கள் இருவரை பற்றி ஆசையோடு பேசிக் கொள்கிறார்கள். முக்கியமாக இளவரசர் அருள்மொழிவர்மர் மீது குடிமக்களுக்கு இருக்கும் அன்பையும் ஆதரவையும் சொல்லி முடியாது. திருமலை, அதில் ஒன்றும் வியப்பில்லை. இன்னும் ஏதேனும் பேச்சுண்டா? தாயே, சோழ மகா சக்கரவர்த்தியின் திருக்குமாரிக்கு ஏன் இன்னும் திருமணம் ஆகவில்லை என்று பேசிக் கொள்கிறார்கள். என்னை கூட பலரும் கேட்டார்கள். திருமலை, நீ என்ன மறுமொழி சொன்னாய்? எங்கள் இளைய பிராட்டியை மணந்து கொள்ள தகுதி வாய்ந்த அரசகுமாரன் இன்னும் இந்த பூ உலகில் பிறக்கவில்லை என்று சொன்னேன். அழகா இருக்கிறது. இனிமேல் அப்படிப்பட்டவன் பிறக்க வேண்டுமாம். அவன் பிறந்து கல்யாண வயதை அடைவதற்கு முன்னால் நான் கிழப்பாட்டி ஆகிவிடுவேன். என் விஷயம் இருக்கட்டும். திருமலை, வேறு ஏதாவது பேச்சுண்டா? ஏனில்லை, சிவனான யோகீஸ்வரராக போவதாய் சொல்லிக் கொண்டிருந்த மதுராந்தக தேவர் திடீரென்று கல்யாணம் செய்து கொண்டதை பற்றி பலரும் ஆச்சரியப்படுகிறார்கள். திருமலை, உன் அருமை சகோதரி ஆண்டாளை போன்ற பக்த சிரோமணி ஆக போவதாய் சொல்லிக் கொண்டிருந்தாயே, அவள் இப்பொழுது எப்படி இருக்கிறாள்? அவளுக்கு என்ன குறைவு தாயே? பெரிய பழுவேட்டரையரின் அரண்மனையில் சர்வாதிகாரிணியாக ஆட்சி செலுத்தி வருகிறாள். திருமலை, பழுவேட்டரையரின் அரண்மனையில் மட்டும்தானா? இந்த சோழ ராஜ்யத்துக்கே அவள் தான் சர்வாதிகாரிணி என்றல்லவா கேள்விப்பட்டேன். தாயே, அப்படியும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் அவளை விட்டு தள்ளுங்கள். இந்த நல்ல நாளில் அவளுடைய பேச்சு எதற்கு? இன்றைக்கு நம் பழையாறை நகரம் ஆயர்பாடி போலவே ஒரே குதூகலமா இருக்கிறதே. குதூகலமா இருக்கிறது சரிதான். ஆனால் சற்று முன்னால் வேறொரு விதமான பறை கொட்டியதே, அது என்ன திருமலை? இந்த கேள்விக்காகவே ஆழ்வார்க்கடியான் காத்துக் கொண்டிருந்தான். யாரோ ஒற்றனாம் தப்பித்துக் கொண்டானாம். அவனை பிடித்துக் கொடுப்பவர்களுக்கு பரிசு கொடுப்பார்களாம். அதையெல்லாம் பற்றி நான் என்ன கண்டேன் தாயே? திருமலை, உனக்கு ஒன்றும் தெரியாதா? யாராயிருக்கும் என்பது பற்றி சந்தேகம் கூட இல்லையா? தாயே, மனதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி பேசுவது அபாயம். தெரு வீதியில் நான் நடந்து வந்தபோது என்னை கூட சிலர் முறைத்து பார்த்து கொண்டு போனார்கள். என்னை யாரேனும் பிடித்துக் கொண்டு போய் பாதாள சிறையில் போட்டுவிட்டால் என்ன செய்வது? திருமலை, உன்னை பிடிப்பதற்கு தலையில் கொம்பு முளைத்தவர்களாய் இருக்க வேண்டும். உன் மனதில் தோன்றியதை என்னிடம் சொல்லலாம் என்றால் சொல். நான் உன்னை காட்டிக் கொடுத்து விடுவேன் என்ற எண்ணமில்லையே. தாயே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. வீர நாராயணபுரத்தில் ஒரு வீர வாலிபனை பார்த்தேன். அவன் தஞ்சாவூர் போகிறதாக சொன்னான். எதற்காகவென்று சொல்லவில்லை. என்னை பல கேள்விகள் கேட்டான். குந்தவை பரபரப்புடன், அவன் எப்படி இருந்தான்? தாயே, பெரிய குலத்தில் பிறந்தவனைப் போல் காணப்பட்டான். முகம் கலையா இருந்தது. ஊக்கமும் உள்வலியும் கொண்டவன் போல் தெரிந்தது. திருமலை, உன்னிடம் என்ன கேட்டான்? தாயே, சக்கரவர்த்தியின் உடல் நிலைமையை பற்றி கேட்டான். அடுத்தபடி பட்டத்துக்கு வரவேண்டியவரை பற்றி கேட்டான். இலங்கை சென்றிருக்கும் இளவரசரை பற்றி கேட்டான். பிற்பாடு குடந்தை ஜோதிடரிடமும் அதே கேள்விகளை கேட்டதாக அறிந்தேன். திருமலை, குடந்தை ஜோதிடர் வீட்டுக்கு அவன் வந்திருந்தானா? தாயே, இப்போது ஞாபகம் வருகிறது. தாங்கள் ஜோதிடரின் வீட்டில் இருந்த போதே அவன் தடபுடல் செய்து கொண்டு உள்ளே வந்து விட்டானாம். நல்ல வேளையாக தங்களை அவன் தெரிந்து கொள்ளவில்லையாம். திருமலை, நான் நினைத்தது சரியாய் போய்விட்டது. தாயே, என்ன நினைத்தீர்கள்? அந்த முரட்டு வாலிபனுக்கு சீக்கிரம் ஏதாவது ஆபத்து வரலாம் என்று நினைத்தேன். தாயே, தாங்கள் நினைத்தது சரிதான். அவன் தான் ஒற்றன் என்று சந்தேகிக்கிறேன். அவனை பிடிப்பதற்கு தான் பழுவேட்டரையர்கள் பரிசு கொடுப்பதாக பறையடித்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. திருமலை, எனக்கு ஓர் உதவி செய்வாயா? கட்டளையிடுங்கள் தாயே. திருமலை, அந்த வாலிபனை நீ எப்போதாவது பார்க்க நேர்ந்தால் தாயே பிடித்துக் கொடுத்து பரிசு பெற்றுக் கொள்ளட்டுமா? வேண்டாம் வேண்டாம், என்னிடம் அழைத்துக் கொண்டு வா. அவனிடம் எனக்கு முக்கியமான காரியம் ஒன்று இருக்கிறது. ஆழ்வார்க்கடியான் அதிசயம் அடைந்தவனைப் போல் சிறிது நேரம் குந்தவை பிராட்டியை பார்த்து கொண்டு நின்றான். பின்னர், தாயே, நான் அவனை தேடி பிடித்து வர அவசியம் நேராது. அவனே தங்களை தேடிக்கொண்டு வந்து சேருவான்.